ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆடி பத்தொன்பது ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. செய்யும் முயற்சிகளில் புதிய அனுபவம் உண்டாகும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் ஏற்படும். அரசு சார்ந்த ஆவணங்களை கையாள்வதில் கவனம் வேண்டும். மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து வெற்றி கொள்வீர்கள். போட்டிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். அஸ்வினி அனுபவம் ஏற்படும். பரணி புரிதல்கள் உருவாகும். கிருத்திகை வெற்றிகரமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களின் வகையில் அனுகூலமான சூழ்நிலைகள் ஏற்படும். செய்கின்ற முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் ஈடுபாடு அதிகரிக்கும். பாகப் பிரிவினைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நன்மைகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை அனுகூலமான நாள். ரோகிணி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மிருகசிரீட்சம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். உத்தியோகப் பணிகளில் உங்கள் மீதான மதிப்பு மேம்படும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தினை ஏற்படுத்தும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதலும் தெளிவும் உண்டாகும். வியாபார முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மிருகசிரீட்சம் சாதகமான நாள். திருவாதிரை மாற்றம் பிறக்கும். புனர்பூசம் சிந்தித்து செயல்படவும். கடகராசி அன்பர்களுக்கு பணிகளில் முயற்சிக்குண்டான பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்களை பற்றிய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். சகோதர உறவுகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் பாராட்டுக்கள் கிடைக்கும். பூசம் ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம் அனுசரித்து செல்லவும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயங்களில் விழிப்புணர்வு வேண்டும். பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். எதிலும் கட்டுப்பாடுடன் செயல்படுவது நல்லது. எண்ணிய சில பணிகள் எளிதில் நிறைவேறும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மகம் புரிதல்கள் உருவாகும். பூரம் விழிப்புணர்வு வேண்டும். உத்திரம் பணிகள் நிறைவேறும். கன்னிராசி அன்பர்களுக்கு சமூக பணிகளில் ஒத்துழைப்பு மேம்படும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உயர்நிலை கல்வியில் மேன்மை உருவாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். உத்திரம் புத்துணர்ச்சியான நாள். ஹஸ்தம் மேன்மை உண்டாகும். சித்திரை ஆதரவு கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு உறவினர்களின் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். ஆடம்பரமான செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். அரசு பணிகளில் இழுபறியான சூழ்நிலைகள் ஏற்படும். முயற்சிக்கேற்ப சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வாகனப் பழுதுகளை சீர் செய்வீர்கள். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். வியாபாரம் தொடர்பான புதிய முதலீடுகள் மேம்படும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை சேமிப்புகள் குறையும். சுவாதி வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம் முதலீடுகள் மேம்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு எதிர்கால முதலீடுகள் பற்றிய ஆலோசனைகள் கிடைக்கும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். மூத்த உடன்பிறப்புகளின் மூலம் அலைச்சல்களும் அனுகூலமும் ஏற்படும். குழந்தைகளின் வழியில் ஆதாயம் உண்டாகும். இணையம் சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் புதுமையான சூழ்நிலைகள் உருவாகும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். விசாகம் ஆலோசனைகள் கிடைக்கும். அனுஷம் ஆதாயம் உண்டாகும். கேட்டை புதுமையான நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்களின் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. வர்த்தகம் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படவும். எளிமையான செயல்களில் கூட தாமதமாக நிறைவு பெறும். செலவுகள் அதிகரிக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். மூலம் அனுசரித்து செல்லவும். பூராடம் அலைச்சல்கள் உண்டாகும். உத்ராடம் சிந்தித்து செயல்படவும்.
மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் ஆன்மீக நாட்டங்கள் உருவாகும். நண்பர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் நன்மைகள் உருவாகும். உத்தியோகத்தில் ஆதரவான சூழல்கள் ஏற்படும். சுபகாரிய எண்ணங்கள் பலிதமாகும். நெருக்கமானவர்களுடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அனுகூலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். உத்ராடம் நன்மைகள் உருவாகும். திருவோணம் ஆதரவான நாள். அவிட்டம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள் அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பான சூழல்கள் உருவாகும். பணிபுரியும் இடத்தில் முயற்சிக்கேற்ப பாராட்டுக்கள் கிடைக்கும். புகழ் அதிகரிக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் முடிவுகளை எடுப்பீர்கள். சதயம் முதலீடுகள் அதிகரிக்கும். பூரட்டாதி பாராட்டுக்கள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குழந்தைகளின் செயல்களில் கவனம் வேண்டும். வியாபார பணிகளில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் நீங்கும். உத்தியோகப் பணிகளில் பதவி உயர்வுக்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். நண்பர்களின் வழியில் ஆதாயம் ஏற்படும். சமூக பணிகளில் பொறுப்புகள் கிடைக்கும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி ஒற்றுமை அதிகரிக்கும். ரேவதி பொறுப்புகள் கிடைக்கும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.